நாள் அந்த சபையில உபவாச ஜெபம் நடந்துட்டு இருக்குங்க. அதில் முதல் நாள் திங்கக்கிழமை நான் வந்திருந்தேன். வந்துட்டு 12 மணி, 12, 12:15 இருக்கும். பாப்பா கூப்பிடணும்னு சொல்லிட்டு நான் கிளம்பிட்டேன். ஆனால் ஜெபம் பண்ணி, நானும் ஆன்ட்டியும் ஜெபம் பண்ணிட்டு தான் போனேன். நான் ஜெபத்தோட தான் போனேன்.
நிமிஷம் இல்லை, படகம் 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 படகம்.
அதாவது டுவர்ட்ஸ், அதாவது ஆவடிக்கு முன்னாடி நான் சொல்றது, ஆவடிக்கு முன்னாடி நான் வந்துட்டு இருந்தேன்.
இந்து காலேஜ்.
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரோடு ரொம்ப காலியாக இருந்தது. ஸோ நான் நார்மல் ஸ்பீட் 40 to 45 ஸ்பீடில் தான் நான் வந்துட்டு இருந்தேன். பட் எனக்கு பின்னாடி வந்த பஸ் வந்து கொஞ்சம் ஸ்பீடாகவே வந்திருந்தது. ஏன்னா காலி ரோடுன்றதுனால ஸ்பீடாக இருந்தது. ஸோ எனக்கு பின்னாடி வந்து அவன் ஹார்ன் அடித்தான். Because அது வந்து பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்ட் வரப்போகுதுன்றதுனால ஃபாஸ்ட்டாக வந்து ஹார்ன் அடித்தான். ஸோ ஹார்ன் அடித்த உடனே நான் வந்து லெஃப்ட் சைடில் மூவ் ஆகிட்டேன். மூவ் ஆன உடனே இன்னும் ஃபாஸ்ட்டாக வந்து என்னை இன்னும் லெஃப்ட் சைடில் அவன் தள்ளினாங்க, வண்டி தள்ளிச்சு. ஸோ அதுக்கப்புறமா என்னால் வந்து அந்த சைடில் போக முடியல. டக்குன்னு என்னாச்சு, ஒரு உட்டு வந்து அதில் என்ன இருந்ததுன்னு தெரியல, ரொம்ப மக்கி போய் தரையோட தரையாக தான் அது இருந்தது. அது மேலே நான் ஏறுனது எனக்கு தெரியாது. அது மேலே ஏறுனதுனால எனக்கு அது ஸ்கிட் ஆயிடுச்சு. ஒருவேளை நான் லெஃப்ட் சைடு விழாமல் ரைட் சைடில் விழுந்திருந்தேன்னா டயரில் நான் மாட்டியிருப்பேன். ஏன்னா நான் டக்குன்னு நான் விழும்போது வண்டியும் என் மேலே தான் விழுந்துச்சு. ஆனாலும் ஆண்டவர் என்னை பாதுகாத்தாரு. இன்னொரு விஷயம், என்னால் விழுந்த உடனே என்னால் எழுந்திரிக்க முடியல. Because கால் எல்லாமே வண்டி உள்ளே தான் எனக்கு மாட்டிகிட்டு இருக்கு. டக்குன்னு 2-3 பேர் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. ஆண்டவர் பெரிய கிருபை என் ஜீவனை பாதுகாத்தாரு. எனக்கு எந்த ஒரு ஃப்ராக்சர் இல்லாமல் என்னை பாதுகாத்தாரு. சின்ன அடியோடு போச்சு, காலில் முட்டியில் மட்டும் எனக்கு வலி அதிகம். மற்றபடி ஆண்டவர் கிருபையில நான் நல்லா இருக்கேன். என் ஜீவனை கொடுத்த தேவனுக்காக ஸ்தோத்திரம்.
Praise the Lord. நான் சந்தோஷமா இருந்ததில்லை. எங்க அப்பா வந்து பயங்கரமா குடிப்பாரு. எங்க அப்பாவே வந்து சாராயம் காய்ச்சி சுட சுட குடிப்பாரு எப்பவுமே. கர்த்தர் வந்து நான் வந்து அழுவேன். என் தங்கச்சி வந்து எப்ப பார்த்தாலும் எங்க அம்மாவுக்கு எங்க அப்பாவுக்கு எப்ப பார்த்தாலும் சண்டை வரும். நாங்க சண்டை போட்டு அடிக்கடிக்கு எங்க பாட்டி வீட்டுக்கு போவோம். அங்க போனாலும் எங்களுக்கு நிம்மதி இருக்காது எப்பவுமே. எங்க தாத்தா வந்து எங்களை திட்டுவாரு, நீங்க போயிடுங்க அப்படின்னு சொல்லி திட்டுவாரு. எங்க அப்பாவுக்கு எங்க அம்மாவுக்கு சண்டை வரும்போதெல்லாம் என் தங்கச்சி வந்து அந்த நேரத்துக்கு ப்ரேயர் முட்டி போட்டு ப்ரேயர் பண்ணுவா. எங்க அம்மா திட்டம், நீ ப்ரேயர் பண்றதுனால தான் எங்களுக்கு இன்னும் சண்டை அதிகமாகும் அப்படின்னு சொல்லுவா. ஆனாலும் என் தங்கச்சி வந்து பயங்கரமா ப்ரேயர் பண்ணுவா. கர்த்தர் வந்து ஒரு நாள் வந்து ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஜனவரி நியூ இயர் அன்னைக்கு தான் நாங்கள் வந்து ஒரு மாதம் வருஷத்துல ஒரு வருஷம் தான் எங்கள் வீட்டில் இருப்போம். நாங்கள் எல்லா வருஷமும் எங்கள் தாத்தா வீட்டில் சண்டைக்கு போட்டு எவ்வளவோ கஷ்டப்பட்டு அழுதுன்னு இருப்போம். எங்கள் அப்பா வந்து எங்கள் அப்பா திருந்துற கொஞ்ச நாளுக்கு முன்னாடி பயங்கரமான சண்டை, ரொம்ப செத்து, எங்கள் அம்மா வந்து நாங்கள் 4 பேரும் செத்து போயிடலான்ற அளவுக்குலாம் வந்து சொல்லியிருக்காங்க.
ஒரு நாள் வந்து என்ன ஆச்சுன்னு தெரியல, எங்க அம்மா வந்து வீட்டுக்கு நான் வந்து போயிடுறோம், உன்னை விட்டு போயிடுறோம், எங்களுக்கு வாணா, நீ வந்து திருந்துவன்னு பார்த்தேன், நீ திருந்த மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. எங்க ஊர்ல வந்து புதுசா சர்ச்சை கட்டினாங்க. சர்ச்சை கட்டிட்ட பிறகு ஒரு வசனம், பெரிய வசனக்காரர் கொடுத்தாங்க. அவர் வந்து உண்மையா எங்க அம்மா வந்து நான் போயிடலான்னு கிளம்பிட்டாங்க. ஃபர்ஸ்ட் வருஷமே அந்த ஃபர்ஸ்ட் டேல நாங்கள் அழுது இருக்கும்போது எங்க அப்பா வந்து குளிச்சுட்டு வந்து சத்தியம் பண்ணார் அந்த வசனக்காரர் மேல. அவர் நிறைய வாட்டி சத்தியம் பண்ணியிருக்காரு ஜீசஸ் மேல. ஆனா அவர் ஒரு நாள் அவர் திருந்தல. அன்னைக்கு சத்தியம் பண்ணதுக்கு அப்புறமேட்டுக்கு எங்க அப்பா வந்து அன்னைக்குலேருந்து இன்னும் வரலும் குடிக்காம அவரால் எல்லாரும் அவரால் நிறைய பேர் திருந்தி ஒரே ஒரு நாள் கூட டெய்லி ஞாயிற்றுக்கிழமை எங்க ஊர் வந்து நாங்கள் ரூம் வாடகைக்கு எடுத்துன்னு போயிட்டு வரோம் தமிழ்நாட்டுக்கு, நாங்கள் ஆந்திரா. அங்கேருந்து வந்து எங்க ஊருக்கு வந்து ப்ரேயர் பண்ணிட்டு தான் அவர் வருவார். எப்பவுமே வீட்டுக்கு வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்த உடனே ப்ரேயர் போட்டு பண்ணிட்டு முட்டி போட்டு ப்ரேயர் பண்ணிட்டு தான் மற்ற வேலையை அவர் ஆரம்பிப்பார். எல்லாருக்கிட்டமும் சொல்றாரு இப்போ அவரு, கடவுளால் தான் நான் திருந்திருக்கேன், என்னை அவர் மாத்தினாரு, நீங்களும் கடவுளால் திருந்துங்க அப்படின்னு சொல்லி அவரால் நிறைய பேர் திருந்தி அவரால் குடிக்காம இருந்திருக்காரு. என் தம்பி ஒரு சின்ன பையன், 13 வயசு அவனுக்கு. அவனுக்கு வந்து உடம்பு சரியில்லை. எல்லாரும் டாக்டர் எல்லாம் சொன்னாங்க, இந்த மாதிரி ஃபீவர் வைரல் ஃபீவர் தான் சொல்லியிருந்தாங்க. ஆனா அவனுக்கு வந்து விஷப்பூச்சி கச்சிட்டு இருக்கு, டாக்டர்லாம் வந்து செத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறமா வேற ஹாஸ்பிட்டலுக்கு ரெஃபர் பண்ணாங்க, நீங்க அங்கே போஸ்ட்மார்ட்டம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. என் சித்தி வந்து அதே இடத்துல அவ்வளோ பேர் ஹாஸ்பிட்டல்ல முட்டி போட்டு அழுதாங்க. ஏசப்பா நீ குத்த உயிர் நீயே ஏத்துக்கிறிய, என் உயிர் ஏத்துக்கிறிய, என் புள்ள உயிரை குடுன்னு உடனே அவன் செத்து போன உயிரை டாக்டர்லாம் கை வச்ச உடனே அவன் ஒரே ஒரு வார்த்தை ஸ்தோத்திரம் ஏசப்பான்னு சொல்லிட்டு அவன் எழுந்து நின்னான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த ஊழியம் செய்ததுக்காக நன்றி ஏசப்பா.
கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். போன வாரம் தான் ரொம்ப ஜுரமாக இருந்தது. ஃபஸ்ட்டு எங்கள் வீட்டுக்காருக்கு ஃபீவர் வந்தது. ரெண்டாவது எங்கள் பையனுக்கு வந்தது. அவனுக்கு எக்ஸாம் சொன்னாங்க. ஐயோ ஏசப்பா என்ன செய்ய போகிறோம் தெரியல, இன்னும் எக்ஸாம் ஒரே ஒரு நாள் தான் இருக்குது அப்படின்னு ப்ரேயர் பண்ணேன். ஆனால் என்னால் ஜெபிக்க கூட முடியல. அப்படியே ரொம்ப சோர்வாக இருந்தது. மறுபடியும் சபைக்கு வந்தால் தான் மறுபடியும் யாருக்கானா ஃபீவர் அவங்களுக்கு வந்துடும்னு சொல்லிட்டு நான் பயந்தேன். அப்புறம் வந்து ப்ரேயர் பண்ணிட்டு அப்படியே படுத்துட்டே இருந்தேன். சரி அடுத்த வாரம் ஏசாமி எனக்கு சுகத்தை கொடுப்பாரு, அப்புறம் வந்து நான் சாட்சி சொல்லுவேன் அப்படி என் குடும்பத்துக்கு கொடுப்பாருன்னு சொல்லிட்டு நான் ஜெபிச்சுட்டு படுத்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் இப்போ வந்து எனக்கு சுகத்தை கொடுத்தாரு ஏசாமி, என் குடும்பத்துக்கும் கொடுத்தாரு. அதே மாதிரி நான் சின்ன வயசுலேருந்தே இந்து குடும்பத்துலேருந்து தான் வந்தேன். சண்டே கிளாஸுக்கு போயிட்டு தான் ரட்சிக்கப்பட்டோம். ஆனாலும் இன்னும் எங்கள் வீட்டில் உள்ள சூழ்நிலையினால அம்மா அப்பா கூட ரட்சிக்கப்படலை. ஆனால் நான் மாத்திரம்தான், அக்கா நான் மாத்திரம்தான் ரட்சிக்கப்பட்டது. அப்புறம் ஏசாமி வந்து சின்ன வயசில் வந்து வந்ததுலேருந்து எங்கள் ரொம்ப இந்து குடும்பத்துலேருந்து வந்தவங்க அப்புறம் ஏசாமி தான் எங்களை சந்தித்தார். ஆனால் ஏசாமி மேலே ரொம்ப விசுவாசம் எனக்கு சின்ன வயசுலேருந்தே. ஏன்னா எனக்கு சின்ன வயசுலேருந்தே ஹார்ட் அட்டாக் ப்ராப்ளம் இருந்தது. அப்போ நான் ஜெபிப்பேன், ஏசப்பா நான் உயிரோடு இருக்கிறது இருக்காது உங்களோட கரத்தில் தான் இருக்குது, எனக்கு சுகத்தை கொடுங்க, நான் எந்த ஹாஸ்பிட்டலுக்கும் போகல அப்படின்னு ஜெபிச்சுக்கிட்டே படுத்துருவேன். அதுக்கப்புறம் இப்போ 42 வயசு 43 வயசு ஆகுது. இப்போது வரைக்கும் அந்த நெஞ்சு வலி எனக்கு வந்ததே கிடையாது. எந்த ஹாஸ்பிட்டலுக்கும் எந்த ட்ரீட்மெண்ட்டுக்கும் நான் போனது கிடையாது. ஆனால் இப்போ சமீப காலமாக தான் எனக்கு என் பையனுக்கு ஒரு 3 வயசு இருக்கும்போது மைண்டு மாறிடுச்சு எனக்கு. என்னோட சூழ்நிலையில நான் இருக்கவே மாட்டேன். எப்படி ஏசப்பா நான் என்ன இருந்தாலும் நான் எந்திரிச்சு என் வேலையெல்லாம் செஞ்சிருப்பேன். ஆனால் அந்த நேரத்தில் மாத்திரம் எனக்கு மைண்டே மாறிடும், நான் இருக்க மாட்டேன். ஆனால் அது இப்போ டாக்டர்கிட்ட போயிட்டு ட்ரீட்மெண்ட்டும் எடுத்துக்கிட்டு இருக்கேன், ப்ரேயரும் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ இந்த 2 வருஷமாக எனக்கு அந்த மைண்டு சேஞ்ச் வரதே கிடையாது. அதனால ஏசாமிக்கு நன்றி சொல்லிக்கிறேன். ரொம்ப ஸ்தோத்திரம். இங்கே வந்து விட நான் இந்த ஊருக்கு வரும்போது புதுசாக தான் வந்தேன். ஆனால் இங்கேயும் எனக்கு சபை கிடைக்கும்னு சொல்லிட்டு நான் நினச்சி கூட பார்க்கல. இங்கே ரோட்டில் போகும்போது ஏசப்பா நான் அந்த ஊருக்கு போகிறேன், எனக்கு அங்கேயே சர்ச்சு இருக்கணும் அப்படின்னு ப்ரேயர் பண்ணிட்டு இருந்தேன். அதே மாதிரி ஏசாமி எனக்கு கொடுத்தாரு. அதுக்காக நன்றி. என் குடும்பத்துக்காகவும் எனக்காகவும் ஜெபிச்சுக்கோங்க, ரட்சிப்புக்காக ஜெபிச்சுக்கோங்க. எங்கள் வீட்டுக்காரரும் ரட்சிக்கப்படணும். அவர் ரொம்ப இந்து தான். ஆனால் எங்கள் 2 பேரையும் சர்ச்சுக்கு அனுப்புவார். எங்கள் பையன் கூட இப்போ வர்றதில்லை. என்னடா வாடா சொன்னால், இல்லைம்மா நீ மாத்திரம் போ அப்படின்னு சொல்கிறான். இப்போ அவனுக்கு 18 வயசு ஆயிடுச்சு. ஐயோ ஏசப்பா, எந்த வழியிலும் போகக்கூடாது, அவன் ஏசாமியை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ப்ரேயர் பண்ணிக்கோங்க. என் குடும்பத்துக்காக எனக்கு எங்கள் அம்மா அப்பா எங்கள் வீட்டுக்காரரோட சப்போர்ட்டு எனக்கு யாருமே கிடையாது. அக்கா எல்லாருமே இருக்காங்க. ஆனால் ஏசாமி மாத்திரம்தான் எனக்கு, வேறு யாரும் கிடையாது. எனக்கு சபையும் நீங்கள் தான் எங்களுக்கு. என் குடும்பத்துக்காக ஜெபிச்சு கொள்ளுங்க. அதான் கேட்டுக்கிறேன்.
சொல்லுங்க, உங்க பேரு?
என் பேர் சின்ன வயசுல ரோசி தான் கூப்பிடுவாங்க சர்ச்சில், சண்டே கிளாஸில் அவங்க தான் பேரே வச்சாங்க. எங்கள் வீட்டில் வச்ச பேர் தனலட்சுமி தான் கூப்பிடுவாங்க.
தனலட்சுமி அவங்க பேர். நாங்களே
பேர் ஜாய்சன் ஜெபா. நான் வந்து இங்கே திருநின்றவூரில் இங்கே ஏசி தான் இருக்கிறேன். ஒய்ஃப் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவங்க ஸ்ரீபெரும்புத்தூர். அவங்களும் வந்து ஏசிய சபையார் தான், அவங்க ஏசிய விசுவாசி தான். ஸோ அப்போது இப்படி இருக்கும்போது எங்களுக்கு 2015 வந்து எங்களுக்கு திருமணம் ஆச்சு. திருமணம் ஆகிட்டு கிட்டத்தட்ட வந்து ஒரு 8 வருஷம் எங்களுக்கு வந்து பிள்ளை இல்லாமல் இருந்தது. முன்னாடி வந்து நான் எப்படி இங்கே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய அப்பாலாம் வந்து இருந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா வியாசார்பட்டியில் தான் நாங்கள் இருந்தோம். ஒரு 38 வருஷத்துக்கு முன்னாடி வந்து நாங்கள் இங்கே வந்தோம். அப்போது முதலாவது இங்கே அந்த ஜான் பாஸ்டர் ஐயாவும் அம்மாவை பற்றி இந்த இடத்த பற்றி சொல்லணும் அப்படின்னா, இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அநேகருக்கு வந்து ஒரு அடைக்கல பட்டணமாக இருந்தது. இது வந்து ஒரு பெருமைக்காக சொல்லல, ஆண்டவருடைய மகிமைக்காக சொல்கிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே வருவாங்க, வரும்போது வந்து ஒரு சபையும் தேடும்போது இந்த இடத்த வந்து ஆண்டவர் வந்து கூட்டி கொடுத்துருக்காரு. ஐயா வந்து என்னை வந்து டேரெக்டாக அவர்கிட்ட பேசுனதும் இல்லை, அவர்கிட்ட பழகுனதும் கிடையாது. ஆனால் வந்து ஐயா வந்து எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். ரொம்ப நாளாக வந்து அவர்கிட்ட பேசணும் பேசணும்னு நினைப்பேன். பட்டு பேச முடியாத ஒரு சூழ்நிலை. ஆனாலுமே வந்து ஒரு நான் வந்து வேலை நிமித்தமாக ஆந்திரா விஜயவாடாவில் ஸ்டே பண்ணிட்டு இருந்தேன். அங்கே ஸ்டே பண்ணும்போது இங்கே ஐயா வந்து அப்பா கிட்ட ஒரு சின்ன ஒரு விஷயத்துக்காக எனக்கு கால் பண்ணியிருந்தார். கால் பண்ணிவிட்டு இது மாதிரி வந்து என்னை பற்றி விசாரித்தார், எப்படி இருக்கிறீங்க என்ன ஏதுன்னு விசாரித்தார். அப்போ வந்து நான் வந்து ஐயா கிட்ட சொன்னேன், ஐயா இது மாதிரி வந்து நான் இங்கே வந்து ஆந்திரா விஜயவாடாவில் இருக்கிறேன், வேலை விஷயமா இங்கே வந்திருக்கிறேன், நான் ஃபேமிலியோடு இங்கே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறமா வந்து இது மாதிரி வந்து எங்களுக்கு குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். எனக்கு தெரிஞ்சு வந்து ஐயா தான் வந்து எனக்கு கடைசியாக வந்து அவர் ஜெபம் பண்ணார், பிள்ளைக்காக ஜெபம் பண்ணார். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாங்களும் வந்து முழு மனதோட ஆண்டவரை வந்து நாங்கள் ஜெபம் பண்ணிட்டு இருந்தோம். கடைசியில் இப்போ வந்து எங்கள் கையில் வந்து 2 குழந்தைகளை வந்து ஆண்டவர் இரட்டத்தனையான ஆசீர்வாதத்தை கொடுத்துருக்கிறார். இந்த சாட்சியம் சிறு சாட்சியம் கூட ஆண்டவர் ஆசீர்வதிக்கும்படியாய் அவரை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.